அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இந்த தை அமாவாசை நாளில் சுக்கிரனுடைய முழு அனுகிரகத்தையும் நாம் பெறணும் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த இரண்டு தீபத்தை ஏற்றணுங்க. அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்ற பொழுது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். ஆனால் அமாவாசை வரக்கூடிய தினத்தை வைத்தும் அதற்கான பலன்கள் மாறுபடும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரும்போது அந்த நாளில் அம்மன் வழிபாடுகளை நம்ம சேர்த்து செய்யலாங்க. அதே போல் வியாழக்கிழமையில் வருது அப்படின்னா அந்த நாளில் நம்ம குபேர வழிபாட்டையும் சேர்த்து செய்வது அப்படிங்கிறது நமக்கு சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தை அமாவாசையானது வெள்ளிக்கிழமையில் வந்திருக்குது இல்லைங்களா? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த ஒரு நாள். அதே போல தாங்க சுக்கிரனுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை தான். இத்தனை யோகங்களை தரக்கூடிய இந்த தை அமாவாசை நாளில் நம்ம சுக்கிரனுடைய அருளை பரிபூரணமாக பெற்றோம் அப்படின்னா நமக்கு சுகபோக வாழ்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா வண்டி, வாகனம், பணம், நகை இந்த மாதிரியான சுகபோக வாழ்க்கைக்கு உரிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அது சுக்கிர பகவான் தான். அதனால் சுக்கிரனுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கும் பொழுது சுக்கிரனுடைய அதிதேவதை அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மகாலட்சுமி தாயார் தான். அப்போ நம்ம சுக்கிரனுடைய அருளை நம்ம பெறும் பொழுது நமக்கு மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த தீபத்தை நீங்கள் அமாவாசை தினத்தில் ஏற்றினீங்க அப்படின்னா சுக்கிர பகவானின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இந்த தீபம் என்ன தீபம், இதை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி 2 மண் அகல் விளக்கு எடுத்து சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை வச்சு ஏற்றுவதற்கு நீங்கள் ஒரு தட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தீபம் ஏற்ற நாம் பயன்படுத்த போகும் தானியம் தாங்க ரொம்பவும் முக்கியமானது. அது என்ன தானியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மொச்சை பயிர் தான். இந்த வெள்ளை மொச்சை பயிரானது சுக்கிர பகவானுக்கு மிகவும் உகந்த ஒரு தானியங்க. இந்த தானியத்தை நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய தட்டில் இப்படி பரப்பி விட்டுடுங்க. அதுக்கு மேலே இந்த 2 அகலை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றிடலாம். இப்போ இந்த தீபம் எரிஞ்சிட்ருக்கும்போது நம்ம ஒவ்வொரு விளக்குலேயுமே 6 டைமண்ட் கற்கண்டு போடணுங்க. அது ஏன் 6 அப்படின்ற எண்ணிக்கையில் நம்ம போடுறோம் அப்படின்னா 6 அப்படின்றது சுக்கிரனுக்கு உரிய எண். அது வந்து சுக்கிர வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் வந்து இருக்குங்க. அதனால தான் இந்த கற்கண்டை வந்து நம்ம சுக்கிர பகவானின் எண்ணிற்கு தகுந்த மாதிரி 6 கற்கண்டு நம்ம போடுறோம். 6 கற்கண்டு நம்ம போடும் பொழுது நமக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை வந்து முழுவதுமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. தை அமாவாசை அப்படின்றதுனால உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வேண்டிட்டு சுக்கிரனுக்குரிய இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் பரிபூர்ண அனுகிரகத்தையும் நம்மால் பெற முடியுங்க. தை அமாவாசை அப்படின்றதுனால நீங்கள் காலையிலேயே முன்னோர்களுக்குரிய வழிபாடு, திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இது எல்லாமே நீங்கள் செஞ்சிடலாங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கும் இந்த தீபம் ஏற்றுவதற்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லைங்க. அதனால் அன்னைக்கு நாளில் வந்து நீங்கள் முன்னோர் வழிபாட்டை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக செஞ்சிடுங்க. இந்த தீபத்தை வந்து எந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா, இந்த தீபத்தை வந்து நீங்கள் சுக்கிர ஹோரையில் தாங்க ஏற்றணும். இப்போ காலையிலேயே அமாவாசை திதி ஆரம்பிச்சிருது. சுக்கிர ஹோரை வந்து அது 6 மணியிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த சுக்கிர ஹோரையான நேரங்களில் வந்து இந்த தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னா நமக்கு சிறந்த பலனை வந்து பெற முடியுங்க. ஒருவேளை இந்த நேரங்களில் வந்து ஏற்ற முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க மாலை வந்து 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணுனாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த தை அமாவாசை நாளை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த சுக்கிர ஹோரையில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்றி சுக்கிர பகவானுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெறலாங்க. சுக்கிரனுடைய அருள் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து சுகபோகமான வாழ்க்கை ஏற்படுங்க. கோட்டீஸ்வர யோகம் ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்படுங்க. அதனால் இந்த தீபத்தை வந்து மறக்காமல் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.